ஒரு முறை சட்டமன்றத்திலே ஒரு காரசாரமான விவாதம் நடக்கிறது. அது மொழி சார்ந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் சார்ந்த ஒரு விவாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 64இல் கீழப்பழுவூர் சின்னசாமி தன்னுடைய தேக்கு உடலை தீக்கு இரையாகிக் கொண்டு இறந்து போய்விட்டான், முதல் பலி. அதற்கு அடுத்து மாநகராட்சியினுடைய, சென்னை மாநகராட்சியினுடைய தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் சின்னசாமியினுடைய படத்தை போட்டு திமுக கழக தோழர்கள் வாக்கு கேட்டிருக்கிறார்கள். அதை சட்டமன்றத்தில் இருக்கிற காங்கிரஸ் நண்பர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் எழுந்து அன்றைக்கு காங்கிரஸ்காரர்கள் வெளியிட்டிருக்கிற இன்னொரு துண்டறிக்கையை எடுத்து காட்டுகிறார்கள். அதில் திருப்பதி வேங்கடாஜலபதியினுடைய படம் போட்டிருக்கிறது. தலைவர் சொல்லுகிறார், பெரியசாமி படத்தை போட்டு நீங்கள் வாக்கு கேட்கலாம் என்றால் சின்னசாமி படம் போட்டு நாங்கள் வாக்கு கேட்க கூடாதா? அந்த கலகலப்பில் கனமெல்லாம் கரைந்து போயிற்று. அதுதான் அரசியல் நாகரிகத்தினுடைய அழகு என்பதை படித்து என்னை போன்ற இளைஞர்கள் புரிந்து கொண்டோம். வெற்றியிலே வீறு கொள்வதும் தோல்வியிலே துவண்டு போவதுமாக இல்லாமல் என்றைக்கும் நம்மோடு இருக்கிறவர்களையும் எதிர்கட்சியிலே இருக்கிறவர்களையும் கூட நாம் எப்படி மதிக்க வேண்டும்.